ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 8ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு தெய்வ வழிபாடு முறை எப்படி செய்ய வேண்டும், தெளிவாக எளிமையாக பொறுமையாக சொல்கிறேன். ஏற்கனவே நான் நிறைய வீடியோ வந்து குரு பகவானை பற்றி தெளிவாக கொடுத்துருக்கிறேன். அதில் உள்ள ஒரு சில பரிகாரங்களையும் சேர்த்து தான் இதில் நான் கொடுக்குறேன், சரிங்களா? 8ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு நீங்கள் தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எங்கே போய் வழிபாடு செய்ய வேண்டும், எந்த இடத்தில் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும், எப்படி வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு யோகமாக குரு பகவான் செயல்படுவார். ஏன்னா ஒரு ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். ஏன்னா பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுளும் அவர் தான். நீங்கள் வீட்டில் வணங்குற இறந்தவங்கள் என்று சொல்லக்கூடிய வழிபாடு முறை செய்கிறீங்களா, அந்த குருவும் அவர் தான். அப்போ குரு அப்படின்னாலே கடவுள். குரு ஒரு வார்த்தை சொல்லிட்டார் அப்படின்னாச்சுன்னா மன்னராக இருந்தால் கூட சத்தமில்லாமல் பொட்டி பாம்பா அடங்கி உட்காந்துருப்பார். ஏன்னா குருவுக்கு அவ்வளவு மகிமை. அந்த குரு உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறார், இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறார், 8ஆம் இடத்துல மறைந்திருக்கிறார், எப்படி வழிபாடு செய்யலாம், எப்படி வழிபாடு செய்தால் யோகத்தை தருவார். 8ஆம் இடம் அப்படிங்கிறத வந்து முதல்ல நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? 8ஆம் இடம் அப்படிங்கிறது கனமான வார்த்தையை அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான இடம் என்னன்னு கேட்டால் 8ஆம் இடம். நீங்கள் வந்து ஒரு உங்கள் வீட்டு பூஜை அறையிலே நீங்கள் சாமி கும்பிட்றீங்க, நீங்கள் 2 நாள் ஒரு விஷயத்தை கேட்டுகிட்டே இருக்கிறீங்க, அம்பாள்கிட்ட கேட்குறீங்க, அந்த அம்பாள் வந்து தரவே இல்லை அப்படின்னாச்சுன்னா ஒரு நாள் கொஞ்சம் கோவமா, என்னம்மா நீ இப்படி பண்ணுற, நான் வந்து என்னென்னமோ டெய்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், நீ கேட்டாச்சுன்னா ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிறேன், அட போம்மா அப்படின்னு நீங்கள் மனம் வருந்தி நீங்கள் வரத்தை கேட்கும்பொழுது அந்த வரம் உடனே கிடைக்கும் உங்கள் வீட்டு பூஜை அறையில். கோவிலில் போய் வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் வந்து எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் வந்து நட சாத்தி இருக்கும் பொழுது நீங்கள் வழிபாடு செய்தால் மிகப்பெரிய யோகம். ஏனென்றால் உங்களுடைய குரு, உங்கள் ஜாதகத்தில் உள்ள குரு, பிரபஞ்சத்தின் குரு 8இல் மறைந்திருக்கிறார், ஒளிந்திருக்கிறார்னு அர்த்தம். அப்போ கோவிலை நட சாத்தி இருக்கும் பொழுது நீங்கள் போய் வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் குரு உள்ளே மறைந்திருக்கிறார், நீங்கள் கையெடுத்து வழிபாடு செய்கிறீங்க, உங்கள் ஜாதகம் அங்கே செயல்படும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா 8ல் குரு இருக்கிறவங்களுக்கு வந்து கோமுகம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? கோவிலில் இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க, அந்த அபிஷேக தீர்த்தங்கள் வெளியே வருது பார்த்தீங்களா, கோமுகம். அந்த கோமுகத்தை நீங்கள் மறக்காம தொட்டு வழிபாடு செய்ய வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து குரு பகவான் அங்கே இருக்கிறார். அங்கே தொட்டு வழிபாடு செய்யும் பொழுது அங்கே யோகமாக செயல்படுவார், உங்களுக்கு வரங்களை அள்ளி தருவார். 8ஆம் இடம் அப்படிங்கிறது சுடுகாடு இடுகாடு சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி இடங்கள் பக்கத்தில் இருக்கிற தெய்வங்கள். அப்போது சுடுகாட்டுக்கு உள்ளே போய் நீங்கள் வழிபாடு செய்யணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா சில பேர் ஃபோன் போட்டு கேட்குறீங்க, சுடுகாட்டு பக்கத்தில் இருக்க தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னு சொல்றீங்களே ஐயா, நாங்கள் போய் உள்ளே போய் எப்படி வழிபாடு செய்கிறது, பெண்கள் நாங்கள் எப்படி வழிபாடு செய்யணும்னு கேட்குறீங்க. அந்த அர்த்தத்தில் சொல்ல, இப்போ ஒரு ஊர் இருக்குது அப்படின்னாச்சுன்னா அங்கே வந்து சுடுகாடுக்கு போகிற வழியில் பிணங்களை கொண்டு போவாங்க. போகிற வழியில் ஒரு சில கோவில் இருக்கும். அந்த கோவில் தான் உங்களுக்கான கோவில். நீங்கள் சுடுகாட்டுக்கு உள்ளே போய் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அந்த சுடுகாட்டுக்கு போகிற வழியில் இருக்கிற தெய்வங்கள், அந்த மாதிரி தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வந்து குரு பகவான் யோகமாக செயல்படுவார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடங்கிறது இருட்டு. சில கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜையே இல்லாமல் அப்படியே முடங்கி கிடக்கும். பூஜையே என்னைக்காவது ஒரு நாள் அத்தி பூத்த மாதிரி யாராவது ஒருத்தர் போய் பத்தி சூடம் பார்த்து சாமி கும்பிடுவாங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள் சாமி கும்பிடுற மாதிரி சில கோவில் இருக்கும். அது போன்ற கோவில்களை தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்யுங்கள். அங்கே உங்களுக்கு போன உடனே அந்த இறைவன் வந்து உங்களுக்கு காட்சி கொடுப்பான். ஏனென்றால் 8ஆம் இட குரு அந்த தன்மையை குறிக்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா சாக்கடைகள், துர்நாற்றங்கள் அதிகமாக வீசுகிற மாதிரி இடங்கள் இருக்கும். அது பக்கத்தில் வந்து ஒரு கோவில் இருக்கும். கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி முதல்ல நல்ல இடத்துல தான் கட்டியிருப்பாங்க. ஆனால் மக்களுடைய செயல்பாடு என்னன்னு கேட்டால் அதை சுற்றி சாக்கடை ஓட விடுறது, குப்பை கொண்டு கொட்டுறது, இப்படி கொட்டி பார்த்தீங்கன்னா அந்த கோயில்கிட்ட போகும்போது கொஞ்சம் அப்படியே அருவருப்பாக இருக்கும். அந்த மாதிரி என்னடா கோவில் பக்கத்தில் கொண்டு இப்படி கொட்டி போட்டிருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு நம்ம போவோம். அது மாதிரி இருக்கிற இடங்கள்ல இருக்கிற கோவிலில் இருக்கிற இறைவன் உங்களுக்கான இறைவன். கோவிலில் வந்து பெரிய பெரிய கோவிலில் போனால் அப்படி செய்ய முடியாது. இப்போ திருச்செந்தூர் போகிறோம், என் தாய் முத்தாரம்மன் திருக்கோவிலுக்கு போகிறோம், இங்கெல்லாம் போனீங்கன்னா அப்படி செய்ய முடியாது. அப்போ இந்த மாதிரி கோவில் இறைவன் வந்து இருக்கிற இடங்கள்ல வந்து நீங்கள் உங்களுக்கு குரு பகவான் வந்து இந்த அமைப்பில் இருக்கிறாரு. இது போன்ற என் தாய் முத்தாரம்மன் திருக்கோவில் போல திருச்செந்தூர் ஆறுபடை வீடு, இந்த மாதிரி முருகன் கோவில், இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிற தெய்வத்தை நீங்கள் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும்? 8ல குரு இருந்தால் அங்கேயும் போய் தானே ஆகும். எனக்கு 8ல குரு, நான் அங்கே தான் போயிட்டு இருக்கிறேன். கோவிலில் நீங்கள் பூஜை போடுறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னால் போங்க. கோவிலில் வந்து திரையை இழுத்து விட்டு இறைவனுக்கு அபிஷேகங்கள், அலங்காரங்கள் உள்ளே பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் வெளியே நின்று வரம் கேளுங்க, ஓடி வந்து இறைவன் அருள்வான். நட திறந்துருப்பாங்க, திரையை விளக்கிடுவாங்க. விளக்கு நேரத்தில் நீங்கள் வந்து வரங்களை கேட்கக்கூடாது. அடியேன் உணர்ந்த விஷயம். 8ல குரு, என் தாயின் திருக்கோயிலுக்கு நான் போனேன்னா காலையில் 7 மணிக்கு போனேன் அப்படின்னா கோயிலுக்குள்ளே 7:30க்கு நிற்பேன். 8:15க்கு பூஜை, 3/4 மணி நேரம் உள்ளே நிற்பேன். திரையை இழுத்து போட்டிருப்பாங்க, வழிபாடு செஞ்சுட்டே இருப்பேன். திரையை இழுத்து விட்ட உடனே என் பாட்டுக்கு வேடிக்கை பார்த்துட்டே இருப்பேன், சாமியை பார்த்து ரசிச்சுட்டே வருவேன். இதுதான் நான் உணர்ந்துக்கிட்ட விஷயம். என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள். 8ல குரு இருந்தால் இதுதான் நடக்கும், இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் நீங்கள் வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்யும் பொழுது மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த குரு பகவான், உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் இயங்குவார். பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுளும் வரங்களை கொடுப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் அப்படிங்கிறது பலியிடுவது. அப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே ஒரு வனாந்தர காட்டுக்குள்ளே இருக்கும், அங்கே ஒரு குலதெய்வம் கோயில் மாதிரி வச்சுருப்பாங்க. கடா, அதாவது ரத்த பலி கொடுக்க ஆடு கோழி போன்றது விலங்குகளை பலி கொடுத்து வழிபாடு செய்கிறாங்களா, இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கிற தெய்வங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அவரவர் ஜாதகப்படி.
அடுத்து 8ஆம் இடங்கிறது தனிமைப்படுத்தப்படுறது. ஒரு சில காடுகளில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சும்மா ஒரு மரம் இருக்கும், மரத்தில் கல்லுமா வச்சுட்டு போயிருப்பாங்க, யாருமே கண்டுக்க மாட்டாங்க. அந்த கோயில் அப்படியே இருக்கும். மழை தண்ணி படும், வெயில் படும், தூசி காற்றெல்லாம் பட்டு குப்பையாக இருக்கும். அந்த சாமியை பார்த்தாலே சாமி யாரோ ஒரு பல பல நூறு ஆண்டு காலம் ஆன மாதிரி அந்த கோவில் இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல காட்டுக்குள்ளே தனிமையாக தனிமைப்படுத்தப்பட்டு யாருமே கண்டுக்காமல் இருக்கிற மாதிரி இடங்கள்ல ஒரு கோவில் இருக்குதா, ஓடி போய் வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கான இறைவன் அங்கேயே இருக்கிறான், அங்கே இருந்து அருள் பாலிப்பான். ஒரு புல் புதர் இந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து ஒரு ஒரு இடம் இருக்குது, அது உள்ள ஒரு கோவில் இருக்குது. ஆனால் உள்ளே போனால் பயமாக இருக்குதப்பா, ஏன்னா புல் புதர் இருக்கும்போது பாம்பு இருக்கும், பயம் இருக்கும்ல, பயமாக இருக்குது. இப்படி இடத்துல போய் நம்ம எப்படி வழிபாடு செய்யறதுன்னு உங்களுக்கு தோணும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இடங்கள்ல பாம்பு, பல்லி, பாச்சான் இப்படி என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டு நீங்கள் அப்படியே ஒதுக்கி விட்டுட்டு சுத்தம் பண்ணி விட்டுட்டு அப்படியே நீங்கள் உள்ளே போய் வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குரு பகவான் வந்து அந்த இடத்துல இருக்கிற அந்த தெய்வம் உங்களுக்கு அருள் பாலிக்கும். ஏன்னா அது உங்களுக்கான குரு, 8இல் இருக்கிற குரு. 8ஆம் இடங்கிறது புல் புதர், சரிங்களா, மறைந்து இருக்கிறது. அப்போ அங்கே நான் ஒரு நாள் பாம்பு பார்த்தேனப்பா, போய் வழிபாடு செய்யலாமா? அந்த பாம்பெல்லாம் உங்களை ஒன்றுமே பண்ணாது. நீங்கள் போனீங்கன்னா பாம்பு தன்னை போல் விலகி போகும். ஏன்னா உங்களை பார்த்த உடனே அந்த இறைவன் கட்டளை விடுவான், டேய் நீங்களாம் கொஞ்சம் ஓரமாக ஒதுங்கி நில்லுங்கடா, பையன் கும்பிட வாரான், அவன் சேட்டை பண்ணாதுங்க. ஏன்னா உங்கள் குரு 8ல் இருக்கிறான் அப்படிங்கிற பட்சத்திலேயே உங்களுக்கான குரு, குருன்னா என்ன? உயிர், ஜீவன், மறைந்திருக்கிற ஜீவன்கள், பாம்பு, பல்லி, பாச்சான் இதெல்லாம் உங்ககிட்ட வரதான் செய்யும், கடிக்காது. ஏன்னா உங்கள் ஜாதகம் அப்படித்தான் இயங்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூர சங்காரம் நடக்கிற இடங்கள்ல இருக்கிற தெய்வங்கள். என் தாயின் திருக்கோவில் பெண் தெய்வமாக இருந்தால் பெண் தெய்வம் ஆண் தெய்வம் கலந்து என் தாயின் திருக்கோவில். திருச்செந்தூராக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், முருகன் கோவில் தான், அங்கே சூரசங்காரம். சூர சங்கார நிகழ்ச்சிகள் எங்கே எங்கே நடக்குதோ அந்த இடம் எல்லாமே 8ஆம் இடம் சார்ந்த குரு பகவான் இயங்குகிற இடம். அங்கே போனால் பரிபூரணமாக குரு பகவான் உங்களுக்கு வேலை செய்வார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சில கோவிலில் வந்து பாருங்க, திருவிழா நடக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே சண்டையாக இருக்கும். மற்ற நாள்லாம் அந்த கோவில் அமைதியாக இருக்கும். திருவிழா நடக்கும்போது நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படின்னு சொல்லி ஒரே சண்டை போட்டுட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு கோயிலை நான் இழுத்து போட்டுவா நீ இழுத்து போட்டுவான்னு சொல்லி சண்டை போட்டுருப்பாங்க. அது மாதிரி சண்டை போட்டு யாராவது கோயிலை பூட்டிட்டாங்க, அந்த கோவிலை யாருமே போய் வழிபாடு செய்யலை, அப்படி அந்த கோவில் அப்படியே இருக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த கோவிலாக இருந்தாலும் நீங்கள் போய் வழிபாடு செய்யுங்கள். கோவில் வெளியே நின்று கையெடுத்து வணங்கிட்டு வாங்க, அங்கேயே உங்களுக்கு அந்த இறைவன் வந்து கண்டிப்பாக அருள் பாலிப்பான். என்ன ஒன்று, 8ல் குரு இருக்கிறவங்க வந்து ஒரு உள்ளூருக்குள்ளே ஒரு கோவில் திருவிழா, ஒரு ஒரு உள்ளூரில் கிராம தேவதைக்கு மாரியம்மன் கோவில் திருவிழா நடக்குது, இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் கோயிலில் போய் முன்னால் போய் நீங்கள் நிற்காதுங்க. ஏன்னா உங்கள் குரு மறைந்திருக்கிறான், அங்கே கோவில் திருவிழா வந்து சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் போய் நின்ன உடனே என்ன ஆகுன்னா சம்பந்தமே இல்லாமல் அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை யாராவது கிளப்பி விடுவாங்க, அதில் போய் நீங்கள் தேவையில்லாமல் பேசுகிற மாதிரி சூழல் உருவாகி சண்டையை உருவாக்கி கொண்டே இருக்கும். அந்த மாதிரி இடங்களில் போய் நீங்கள் வந்து வாயை கட்டிட்டு சத்தம் இல்லாமல் சாமி பார்த்தோமா வேடிக்கை பார்த்தோமா வந்தோமான்னு வரணும். அதுதான் உங்களுக்கு யோகம்.
8இல் குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு, 8ஆம் அதிபதியாக குரு பகவான் வரும் அன்பர்களுக்கு இந்த மாதிரி தெய்வ வழிபாடு முறைகளை நீங்கள் எங்கே போனாலும் எடுத்துக்கிட்டே இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குரு பகவான் பரிபூர்ணமாக அருளுவார். ஒரு போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில், ஒரு இன்சூரன்ஸ் ஆஃபீஸ் பக்கத்தில், சரிங்களா, ஒரு கசாப்பு கடை இருக்குது, அது பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது. இப்படி நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் 8ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள் என்ன, அடிக்கடி சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகிட்டே இருக்கும் பார்த்துருக்கீங்களா? ரோட்டில் போனீங்கன்னா திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகிட்டே இருக்கும். அந்த பக்கம் வந்து வேதரை போட்டு வச்சிருப்பாங்க. வேதரை போட்டு வச்சிருந்தாலும் வேதரை தாண்டி வந்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டு போவாங்க. இந்த மாதிரி இடங்கள் பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குதா, அது உங்களுக்கான இறைவன், உங்கள் குரு அங்கே இருக்கிறான். அந்த இறைவனை நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். இப்படி உங்கள் ஜாதகப்படி எங்கே எங்கே இறைவன் இருக்கிறான், உங்கள் ஜாதகப்படி எங்கே போனாலும் நீங்கள் ஜெயிக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சு இந்த பிரபஞ்ச கடவுளையும் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது தான் உங்களுக்கு யோகம் வேலை செய்யும். எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் எல்லா விஷயமும் கிடைப்பதில்லை, கிடைக்காது. இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது ஒருவருக்கானது அல்ல, எல்லா உயிர்களுக்கான பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தில் வந்து உங்களுக்கான ஒரு பொருள், அது என்ன பொருளாக இருக்கட்டும், எங்கே போய் நீங்கள் வாங்க வேண்டுமோ, கிடைக்க தேட வேண்டுமோ அங்கே போய் தேடும்போது தான் உங்களுக்கான பொருள் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்குமே தவிர எல்லா இடத்துலையும் போய் நீங்கள் வந்து வழிபாடு செய்யும் போது உங்களுக்கான அந்த வரங்கள் கிடைக்காது. தேவையில்லாமல் நம்ம வழியை மாறி போய் நின்றுட்டு ஒரு ஆள்கிட்ட போய் ஒரு விஷயத்தை தெய்வத்தில் போய் வழிபாடு செஞ்சுட்டு சாமியும் சரியில்லை ஒன்றும் சரியில்லைன்னு திட்டுறதுக்கு, சங்கடப்பட்டு மனவேதனைப்படுறதுக்கு சரியாக தேர்ந்தெடுத்து போய் வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம், அலைச்சல் இல்லை. 8இல் குரு பகவான் இருக்கும் நண்பர்களுக்கு இதுதான் பரிகாரம். சரி, இது யாருக்கெல்லாம் வரும்? ரிஷப ராசி ரிஷப லக்கணம் உங்களுக்கு இருக்குதா? ராசியாக இருந்தாலும் சரி, லக்கணமாக இருந்தாலும் சரி, சரிங்களா? உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதி குரு பகவான். சிம்ம ராசி சிம்ம லக்கணம், 8ஆம் அதிபதி குரு பகவான். உங்களுக்கு குரு பகவான் 1, 5, 9 உங்கள் ஜாதகத்தில் இருந்தாலும் நீங்கள் இந்த வழிபாடு முறை தான் எடுக்க வேண்டும். அப்போ தான் பிரபஞ்சம் சப்போர்ட் பண்ணும். மற்றபடி உங்கள் ராசிப்படி குரு பகவான் 1, 5, 9 இருக்கிறார், ஆனால் லக்கணப்படி அவர் 8ல் மறைஞ்சிருக்கிறார் அப்படின்னாலும் நீங்கள் இந்த வழிபாடு முறை இப்படித்தான் இருக்க வேண்டும். அப்போ தான் உங்கள் காரியம் ஜெயிக்கும். 8ல் குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து கரடு முரடான பாதையில் போய் எங்கேயாவது ஒரு பக்கம் கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தைன்னு சொல்லி ஐயப்பன் கோயில் இருக்கிறோம்ல, இந்த மாதிரி தெய்வங்கள் 8ஆம் இடங்கு கரடு முரடான இடங்கள், பிரச்சனைக்குரிய இடங்கள், எங்கே எங்கெல்லாம் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கோ அந்தந்த இடங்கள் எங்கெங்கே பிரச்சனை அதிகமாக இருக்குது, எங்கெங்கே பிரச்சனை இருந்து தீருதோ அந்த மாதிரி இடங்கள் அருகில் இருக்கிற தெய்வங்கள் அனைத்தும் உங்களுக்கான இறைவன். இந்த மாதிரி இறைவனை தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்வது யோகம்.
ஊர் பக்கத்திலே ஒரு கோவில் இருக்குது, நாங்கள் போகிறோம் அப்படிலாம் ஒன்றும் அந்த மாதிரி ஒன்றும் ஒரு அமைப்பு இல்லையப்பா, என்ன பண்ணுறது அப்படின்னாச்சுன்னா, அந்த நீங்கள் எந்த கோயில் வழிபாடு செய்ய போகிறீங்களோ அந்த கோவில் நிர்வாகம் சார்பாக அந்த கோவில் பக்கத்திலே வந்து கழிவறைகள் கட்டி வச்சிருக்கிறாங்க. கோவிலுக்காக கழிவறை, கோவிலுக்கு வர்றவங்க வந்து கழிவறை பயன்படுத்துறவங்க கட்டி வச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்களா? அந்த மாதிரி இடங்கள்ல ஒரு கோவில் இருக்குது அப்படின்னாலும் அது உங்களுக்கான இறைவன். இப்படி வந்து இந்த பிரபஞ்சத்தில் உங்களுக்கான இறைவனை நீங்கள் தேடி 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 வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும், உங்கள் ஜாதகம் இயங்கும், உங்கள் குரு உங்களுக்கான வரத்தை ஓடோடி வந்து அள்ளி கொடுப்பார். அடியேன் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம் இதுதான். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிவுமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.